Episode ஆறு. சுமதி போனை கட் செய்த அடுத்த ஐந்து நிமிடங்களில் சுமதியின் பாய் ஃப்ரெண்ட் பைக்கில் வந்து நின்றான். பைக்கில் ஏறியதும் இரண்டு பக்கமும் கால் போட்டு அமர்ந்தபடி தன்னுடைய காதலனை கட்டி அணைத்து கொண்ட சுமதி ஸ்ருதியை பார்த்து பாய் காட்ட வேகமாக அந்த பைக் அங்கிருந்து புறப்பட்டது. சுமதி செல்வதை பார்த்து கொண்டிருந்த ஸ்ருதியின் பழைய நினைவுகள் அவளை ஆக்கிரமிக்க தொடங்கியது. ரிஷி ஸ்லோவா போ, ஸ்லோவா போ ரிஷி, எனக்கு பயமா இருக்கு ரிஷி, ஏன்டா இவ்வளவு ஸ்பீடா போற, எங்கேயாவது போய் கீழே விழுந்துட போறோம். என்ன ஸ்ருதி, இதுக்கே எப்படி பயப்படுற? நான் இன்னும் எயிட்டி கூட தாண்டல, அதுக்கே இவ்வளவு கத்துற. நீ என் கூட நைட் ரைட்லாம் வந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் பயத்துல மயக்கம் போட்டு விழுந்துருவ போல. அவ தன்னோட ஆளை கட்டி பிடிச்சுக்கிட்டு இன்னும் வேகமா போ, இன்னும் வேகமா போன்னு என்கரேஜ் பண்றாங்க. ஆனா நீ என்னன்னா இப்படி பயப்படுறியே. ம், என்னால எல்லாம் அந்த மாதிரி உட்கார முடியாது ரிஷி. யாராச்சும் என்ன பார்த்துட்டு போய் வீட்டுல போட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோ, ஏன் என்னோட படிப்புக்கும் கோவிந்தா கோபாலா தான் போடணும் என்று அவள் சொல்வதை பார்த்த ரிஷிக்கு அவளுடைய பயம் மேலும் கிக்கை ஏற்றுவது போல இருக்க அவன் அந்த பைக்கின் வேகத்தை இன்னும் அதிகரித்தான். ரிஷி பிளீஸ் ரிஷி, நான் சொல்றேன்ல, பைக்கை நிப்பாட்டு, நிப்பாட்டுன்னு சொல்றேன்ல என ஸ்ருதி கத்த ரிஷியோ அவளை இன்னும் பயப்படுத்தும் விதத்தில் பைக்கை இன்னும் வேகமாக முறுக்கினான். பைக் நூறு கிலோமீட்டர் வேகத்தை தாண்டி இப்போது அந்த வேளச்சேரி பைபாஸ் ரோட்டில் பறக்கத் தொடங்கியது. ரிஷியின் ஆக்ரோஷத்தை பார்த்த ஸ்ருதியின் குரலில் மாற்றம் தெரிய தொடங்கியது. ரிஷி பைக்க நிப்பாட்டுன்னு சொன்னேன், நிப்பாட்டுடா, நிப்பாட்டு பைக்க. நீ இப்ப பைக்க நிப்பாட்டாம இருந்தா நான் இப்பவே பைக்ல இருந்து குதிச்சிடுவேன் பாத்துக்கோ. வெறி பிடித்தவனை போல பைக்கை செலுத்தி கொண்டிருந்தவனும் அவளின் பேச்சை கேட்டு கோவத்தில் ஒரு ஓரமாக பைக்கை நிறுத்தினான். அடச்சே, உன்னெல்லாம் லவ் பண்ற பாரு, என்ன சொல்லணும், என்ஜாய்மெண்ட்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? எப்ப பாரு காலேஜை விட்டா வீடு, வீடை விட்டா காலேஜ், அப்பப்போ ஒரு போன் கால் பேசினா மட்டும் லவ் ஆகிடுமா? ஏன்டி இப்படி இருக்க நீ? ஓ, அவ்வளவு தூரத்துக்கு வந்துருச்சா? அப்படின்னா உனக்கு ஏத்த மாதிரி நீ ஒரு பொண்ணு பாத்துக்கோ ரிஷி, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. இதை சொல்லிவிட்டு ஸ்ருதி வேகமாக நடக்க தொடங்கினாள். அவளுக்கு பின்னாகவே ரிஷி கெஞ்சிக் கொண்டே வந்தான். ஹே ஸ்ருதி, சொல்றதை கேளுடி, இப்ப என்னாச்சு? ஸ்லோவா தானே போகணும், வா பைக்ல ஏறு, இனிமே ஸ்லோவா போறேன். நீ பைக்ல இருந்து இறங்கி போறத பார்த்தா எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணுவாங்கடி, ஏறுன்னு சொல்றேன்ல, ஏறு. ஓ, எல்லாரும் உன்னை கிண்டல் பண்ணுவாங்கன்னு உனக்கு ஃபீலிங்கா இருக்குல்ல? ஆனா என்ன பத்தி ஒரு வாட்டியாவது நீ நினைச்சு பாத்திருக்கியா? உன்னை பொறுத்த வரைக்கும் எல்லார் முன்னாடியும் நீ கெத்து காட்டுறதுக்காக உனக்கு ஒரு ஆள் தேவை, அவ்வளவுதான். இங்க பாரு ரிஷி, உனக்கும் எனக்கும் இனிமே செட்டே ஆகாது, இதோட முடிச்சுக்கலாம். நான் இப்பவே இங்க இருந்து போறேன். ஏ சார் தான் போடி, உனக்கு என்ன மனசுல பெரிய அழகின்னு நினைப்பா? நீ எல்லாம் பிலோ ஆவரேஜ் தான். என்னோட ஸ்டேட்டஸ்க்கு என் பின்னாடி எத்தனை பொண்ணுங்க அலைவாங்க தெரியுமா? போயும் போயும் உன்னை கூட்டிட்டு சுத்துறேன் பாத்தியா, என்ன சொல்லணும்? ரிஷியும் கோபத்தில் வார்த்தையை விட அங்கு தொடங்கிய அவர்களின் சண்டைதான் ஒரு வருட காதலை ஒரே நாளில் முடிவுக்கு கொண்டு வந்தது.
அந்த நேரத்தில் அங்கு ஒரு ஷேர் ஆட்டோ வர அதற்கு கை காட்டி ஏறிக்கொண்டாள் ஸ்ருதி. ரிஷியை பார்த்து முறைத்தபடியே அங்கிருந்து போய்க் கொண்டிருந்தாள். சுமதி தன்னுடைய காதலனோடு பைக்கில் கட்டி அணைத்தபடி செல்வதை பார்த்த ஸ்ருதிக்கு அந்த நினைவுகள்தான் இப்போது மனதில் வந்து சென்றது. பரவாயில்ல, சம்டைம்ஸ் இந்த ரிஷி கூட வெறி பிடிச்சவன் மாதிரி தான் நடந்துப்பான். அந்த மாதிரி வெறி பிடிச்சவனையே ஹேண்டில் பண்ணியிருக்கேன். ஆனா இவங்க எல்லாம் என்னன்னா ஆஃப்டர் ஆல் ஒரு நாயை பார்த்து பயப்படுறாங்க. பழைய சிந்தனைக்குள் மூழ்கியவளின் காதுகளில் ஏதோ ஒரு உருமல் சத்தம் கேட்க சுய நினைவுக்கு திரும்பினாள் ஸ்ருதி. சத்தம் அவளுக்கு மிக நெருக்கமாக கேட்க சுற்றி முற்றிலும் பார்த்தாள். ஆனால் கண்ணு கெட்டிய தூரம் வரை ரோட்டில் எந்த ஒரு ஆள் நடமாட்டமும் தெரியவில்லை. ஷேர் ஆட்டோவிற்காக காத்திருந்தவள் அப்படியே இன்னும் பத்து நிமிடங்களுக்கு மேலாக அங்கேயே நின்றிருந்தாள். அந்த உருமல் சத்தம் இன்னும் அதிகமானது. சத்தம் அவளுக்கு பின்னாக இருந்து தான் வருகிறது என்று உணர்ந்து கொண்டவள் மெதுவாக பின்பக்கமாக திரும்பி பார்த்தாள். அங்கு அவளின் உயரத்தில் பாதி அளவு இருக்கும் ஒரு நாய் அவளை பார்த்து முறைத்து கொண்டிருந்தது. அதை முதலில் பார்த்து ஏ சு ஷு என விரட்ட நினைத்தவள் அதன் உயரத்தையும் அதன் பலத்தையும் பார்த்து சற்று மிரண்டுத்தான் போனாள். அவள் பயத்தை பார்த்ததுமே அந்த நாயும் அதன் பற்களை விரித்து காட்ட பற்களின் கூர்மையை பார்த்தவளுக்கு கிலி கிளம்ப அந்த ரோட்டிலே இப்போது யாருமே இல்லை. கத்தி கூப்பாடு போட்டால் கூட காப்பாற்றுவதற்கு யாரும் வரமாட்டார்கள். என்ன செய்வதென தெரியாமல் அவள் இரண்டடி எடுத்து வேகமாக வைத்தாள். அவளை நோக்கி இன்னும் இரண்டடி வேகமாக வந்தது அந்த நாய். ஐயோ, வெறி நாயின்னு தானே சொன்னாங்க, ஆனா இது இப்படி ஆள் உயரத்துக்கு இருக்கும்னு சொல்லாம விட்டுட்டாங்களே. நான் பாட்டுக்கு நாய் தானே அது இதுன்னு பெருசா வீரவசனம் எல்லாம் பேசிட்டேன். இதுகிட்ட இருந்து இன்னைக்கு தப்பிக்க முடியாது போல இருக்கே. மனதிற்குள் நினைத்தபடியே வேகமாக அங்கிருந்து ஓடினாள் ஸ்ருதி. ஆனால் அதைவிட வேகமாக துரத்தி கொண்டிருந்தது அந்த நாய். பதட்டத்தில் காலில் இருந்த செருப்பு, ஹேண்ட்பேக் அனைத்தையும் மறந்தவள் வேகமாக அங்கிருந்து ஓடிக்கொண்டே இருந்தாள். திடீரென இருட்டில் நின்ற ஒருவன் மீது இடித்து முட்டினாள் ஸ்ருதி. அவள் நின்றதுமே அந்த நாயும் அப்படியே நிற்க அவள் ஓடி வந்த வேகத்தில் எதிரே நின்றவனின் மார்பில் முட்டி அவனையும் நிலைகுலைய செய்ய இருவரும் தொப்பென அதே இடத்தில் விழுந்தனர். அந்த நபர் கீழே படுத்திருக்க அவன் மீது நிலை குலைந்து போய் விழுந்தாள் ஸ்ருதி. அவள் ஓடியது வரை அவளை ஆக்ரோஷமாய் துரத்தி கொண்டே வந்த அந்த நாய் அவர்கள் இருவரும் அப்படியே கீழே விழுந்ததுமே அதே இடத்திலே நின்று அவர்களை முறைத்தபடி உருமிக் கொண்டிருந்தது. தான் யார் மீது விழுந்தோம் என கூட ஏறெடுத்து பார்க்காதவள் அவன் மார்புக்குள்ளேயே தஞ்சம் புகுந்தவளாய் அவன் சட்டை காலரை இறுக்கமாக பிடித்து நடுக்கத்தில் உளறிக் கொண்டிருந்தாள். பிளீஸ் பிளீஸ் என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க பிளீஸ் என அவள் உதடுகள் லேசாய் வார்த்தைகளை உதிர்த்தது. மேடம், அசையாம அப்படியே படுங்க. அந்த நாய் நம்ம மூவ் பண்ணாதான் நம்மளை கடிக்க வருது, அப்படியே படுங்க. அவன் குரல் கேட்டு அதிர்ச்சியானவளின் கண்கள் இவ்வளவு நேரமும் பதிந்திருந்த அவன் மார்பையும் தாண்டி அவன் முகத்தை ஆராய சென்றது. அவனை பார்த்தவள் அந்த கணத்திலேயே அப்படியே அதிர்ச்சியானாள். நீ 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 இங்க என்ன பண்ற? நீ இன்னும் போகலையா? மேடம், நான் ரொம்ப நேரமா இங்கதான் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்த பஸ்ஸும் வரல. ஒரு அவசர வேலையா தான் கொஞ்சம் தள்ளி வந்தேன். திடீர்னு நீங்க வந்து இடிச்சிட்டீங்க என் மேல.
என்ன அவசர வேலையா? உனக்கு இந்த நேரத்துல இந்த இடத்துல அப்படி என்ன அவசர வேலை? அது மேடம், நேச்சர்ஸ் காலிங் மேடம். அதெல்லாம் தெளிவா சொல்ல முடியுமா? ஷார்ட்டா சொன்னா விட்டுருங்களேன். அடச்சே, சுச்சா போனதுதான் இவ்ளோ டீசெண்டா சொல்றியா? எல்லாம் என் நேரம் என்று வேகமாக அவன் மேலிருந்து விலகுவதற்காக அவள் நகர நினைத்து விலகினாள். அவர்களின் அசைவை பார்த்ததுமே அந்த நாய் மீண்டும் வேகமாக அடியெடுத்து வைக்க விட்டால் அது ஒரே எத்தாக எத்தி ஸ்ருதியின் கையை பிடித்திருக்கும். அந்த நாய் விரைந்து வந்ததில் பதட்டமானவள் ஐயோ என சத்தமாய் கத்த திடீரென படாரென்று ஒரு சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தில் மறுபடியும் நிலை தடுமாறி அவனை நோக்கி அவள் திரும்ப, என்னாச்சு மேடம் என கேட்க திறந்த அவன் இதழ்களை தன்னையும் அறியாமல் பதட்டத்தில் தன் இதழால் பற்றி கொண்டாள் ஸ்ருதி. Story Nest F M I subscribe செய்து மனத்திற்கு பிடித்த கதைகளை தினமும் இலவசமாக கேளுங்கள்.